வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து திரு தினேஷ் மல்லர்.
புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் நேற்று நியூஸ் செவன் என்னும் தொலைக்காட்சியில் விநியோகம் என்னும் நிகழ்ச்சியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் கருத்தான பட்டியல் வெளியேற்றம் குறித்து பேசியுள்ளார். டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் உலகத்தில் வாழும் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
மல்லர்களின் மூதூராம் மாமதுரையில் தென்னாடுடைய சிவபெருமானுக்கும் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கும் கோவில் எழுப்பி திருவிழா கண்ட தேவலோகத்து தலைவன் அருள்மிகு பகவான் ஸ்ரீ தேவேந்திரனுக்கு திருவிழா எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அமைந்துள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் வெகு விமரிசையாக மதுரை மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர்களின் உரிமை மீட்பு கழகம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்களின் உறவின் முறையினரால் கொண்டாடப்பட உள்ளது. எனவே இவ்விழாவில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சொந்தங்களும் தவறாமல் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தர வேண்டும் என மருதமலர் உறவுகள் செய்திகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் இடையாற்று மங்கலம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது.
விருதுநகர் மாவட்டம் சேத்தூர் மேட்டுப்பட்டியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர் கண்ணன் என்பவரை மறவர் இனத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கூட்டமாக சென்று கடுமையாக தாக்கியதோடு நிர்வாணப்படுத்தியும் அவமானப்படுத்தியுள்ளனர். மேலும் கண்ணன் என்பவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தை தொடர்ந்து புதிய தமிழகம் நிறுவனர் தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க புதிய தமிழகம் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு க ராஜலிங்கம் அவர்கள் தலைமையில் ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு சென்ற ஒன்றிய மற்றும் கிளை நிர்வாகிகள் இச்சம்பவம் குறித்து கேட்டறிந்து பின் இது குறித்து தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு உறுதுணையாக இருப்பதாகவும் உறுதியளித்துள்ளனர்.
தேவேந்திர குல வேளாளர் கொள்கை வேந்தர் மருதம் இதழின் ஆசிரியர் திரு பேச்சிமுத்து அவர்கள் பட்டியலில் இருந்து நம் சமூகம் வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக நேற்று நேரில் சந்தித்துள்ளார். அவருடன் திரு லயன் சிவகுமார் அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கட்சிகள் மற்றும் அமைப்புகள் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நேற்று பிறந்த நாள் கண்ட மருதமலர் உறவுகளின் ஒருங்கிணைப்பாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி தேவேந்தர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மருதமலர் உறவுகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மதுரை மணப்பச்சேரி தினேஷ் மல்லருடன் மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.